எடப்பாடி அவர்கள் பார்ப்பதற்கு எளிமையாகவும் பழகுவதற்கு மிக மிக எளிமையாகவும் செயல்பட்டு நாடி ரீதியாக பிருகு நந்தி நாடியில் மிக அற்புதமாக கலக்கி வரும் ஐயா ரவிராஜன் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். என்னுடைய மாதா பிதா மற்றும் என்னுடைய ஆதி குருநாதர் வந்து ஆதி வேலாயுத சாமி மற்றும் நாடி ஜோதிடம் இன்னைக்கு பதினஞ்சு வருஷ அனுபவத்தை நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக எங்கள் மணியையா கிட்ட படித்த அனுபவத்தான் இன்னைக்கு இருபத்தோரு வருஷ அனுபவத்தில் நாடி ஜோதிடம் வந்து எங்கள் மணியையா கிட்ட படித்த அனுபவத்தை கொஞ்சம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதில் பிருகுநந்தி நாடியை பற்றி தான் நான் பேச போகிறேன். இந்த பிருகுநந்தி நாடி முதல்ல நாடி அப்படின்னா என்னன்னா, நம்ம எதை பற்றி பேசுகிறோமோ அந்த காரக கிரகம் எந்த காரக கிரகத்தை நாடி சென்று பலன் தருகிறது என்று கவனிக்க வேண்டும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த பாகையில் இருக்குது. இப்போ விதிமுறைகளை சொல்லப்போனால் ஒரு கிரகம் குறைந்த பாகையிலேருந்து அடுத்து எந்த கிரகத்தை தொடப்போகுது, திரிகோணத்தில் எந்த கிரகத்தை தொட்டிருக்குது, அதை பதிலாக சொன்னால் போதும். தற்போது என்ன நிலையில் இருக்கிறாரு அப்படின்னா, இன்னை அவங்க ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தை கோச்சார கிரகத்தோட இணைச்சு பலன் சொல்கிறது தான் ஒன்று. அதில் முக்கியமாக வருட கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜீவ கிரகம். அந்த ஜீவன் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எதை அனுபவிக்கிறாங்க, இப்போ எதை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, அந்த ஜீவன் எதை சுவாசிக்குது அப்படின்னா குரு போகிற பாதையில் என்ன கிரகம் இருக்குதோ அதை தான் அந்த ஜீவன் அனுபவிச்சுட்டு இருக்குது. இது நாடி ஜோதிடத்தில் அது ஒரு பேர். அடுத்ததாக கர்மாக்காரகன் சனி பகவான். நாம் என்ன இந்த கர்மா நாம் என்ன கர்மா பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த கர்மாவில் இடையூறை சந்திக்கிறோமா அல்லது நன்மை சந்திக்கிறோமான்னா அந்த கர்மா போகிற பாதையில் என்ன கிரகம் இருக்குதோ அதை நம்ம வாழ்க்கையில் சந்திச்சுட்டு இருக்கிறோம். அது ஒன்று. அடுத்தது ராகேது என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து எந்த கிரகத்தை தொடுதோ அது சார்ந்த நன்மையான தீமையான பலன் என்ன, இதை மூணை மட்டும் கவனிச்சுட்டு வந்தீங்களா போதும். அடுத்தது சிம்பிளா என்ன கிரகம் எதை பற்றி பேசுகிறாங்களோ அந்த கார கிரகம் கோச்சாரத்தில் அவங்க ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகத்தை தொடுதோ அதை தான் பலனாக அனுபவிச்சுட்டாங்க. இவ்வளோதான். நாடி ஜோதிடத்தை லக்கணம் இல்லை. அப்போ லக்கணம் இல்லைன்னா எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்தால் குருவை ஆண் தான் குரு ஜீவன், பெண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா சுக்கிரன் தான் ஜீவன். அந்த சுக்கிரன் எங்கே இருக்குதோ அதை லக்கணமாக பாவிச்சு பார்க்கறது, குரு எங்கே இருக்குதோ அதை லக்கணமாக பாவிச்சு பார்க்கறது, அதுதான் மெத்தேடு. இப்போ சுருக்கமாக உங்களுக்கு பேசணும்னா இந்த குரு பகவான் வந்து இன்னைக்கு எந்த ராசியில போயிருக்கிறாருன்னு பார்க்கணும். இப்போ மேற்கு ராசி, மிதுனங்கிற மேற்கு ராசியில குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்னா மேற்கு ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி மற்றும் மற்றொரு மேற்கு த அதுலேருந்து அஞ்சாவது வீடு துளாராசி, அதுலேருந்து ஒன்பதாவது வீடு மிதுனத்துலேருந்து ஒன்பதாவது வீடு கும்பம், இது மூணு மேற்கு ராசி வீடு. அதுதான் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிற கிரகம் எந்த கிரகமோ அந்த இது மூணு வீட்லேயும் ஏதாவது கிரகம் இருந்துச்சுன்னா அதை ஒன்றா இணைச்சி அது அந்த கிரகம் ஒரு கிரகம் ஒரு நட்பு கிரகத்தை தொடுதா பகை கிரகத்தை தொடுதா, அந்த கார கிரகம் எந்த தீமையை அனுபவிக்கிறோம், அந்த காரக வழியா எந்த நன்மையை அனுபவிக்கிறோம்னு அதில் தெரிஞ்சு போயிடும். இப்போ உதாரணத்துக்கு மேற்கு ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில குரு பகவான் இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ சூரியன் ஒன்றை மட்டும் வச்சு பேசலாம், எல்லா கிரகத்தையும் பேசலாம், எனக்கு டைம் பத்தாது. சூரியன் மிதுனத்துல இருக்கிறாரு, புதனோட வீட்டில் இருக்கிறாரு. புதன் சூரியன் புதன் சேர்க்கைன்னு எடுத்துக்கலாம். அந்த புதன் வீட்டில் இருக்கிறாரு, வியாபாரத்தன்மை உள்ளது, அறிவாளி உள்ள தந்தை அப்படின்னு எடுத்துக்கலாம். சூரியன் என்ன, உயிருள்ளதுல என்ன, உயிரற்றதுல என்ன, இப்படின்னு காரகத்தை பிரிச்சுக்கணும். உயிருள்ளதுலன்னு பார்த்துக்கிட்டா தந்தை, திருமணமானவர்களுக்கு மானம் மாமனார், தந்தையின் அதாவது மனைவியின் தந்தை. அடுத்தது தன்னுடைய தலைமகன், இவங்க சார்ந்த பலன் தான் அவங்க அனுபவிப்பாங்க. அந்த சூரியன் தன் பகை கிரகத்தோடு சேர்ந்திருந்தா அந்த கார கிரகம் தன் பகை கிரக தன்மையை அனுபவிக்கும். அடுத்தது சூரியனா நிர்வா உயிரற்றத்துலன்னு பார்க்கும்போது நிர்வாகம். நிர்வாகம் நம்ம எப்படி நிர்வாகம் செய்யறோம்? இப்ப சூரியன் மேல குரு போயிட்டு இருக்கிறாரு. அந்த சூரியன் நல்ல நிலைமையில மற்ற கிரகம் நல்ல கிரகத்தோட, அதாவது தன் நட்பு கிரகத்தோட சேர்ந்துருந்தா இந்த குரு அந்த வீட்டை விட்டு நுழை வெளியே போற வரைக்கும் அந்த நிர்வாகத்துல நல்ல நிலையில இருப்பாரு. இப்ப ஒரு வேலையில இருக்கிறாரு, ப்ரமோஷன் ஆளுமைத்தன்மைக்கு எதிர்பார்த்திருக்கிறாருன்னா கன்ஃபார்மா அது கிடைச்சிரும். இதை எடுத்துக்கலாம். அடுத்தது இப்ப கோச்சார குரு எந்த வீட்டில் நுழைஞ்சாரோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்தெந்த கிரகத்தோட சேர்ந்ததோ அந்த காரக பலன் அனுபவிக்குங்கிறது உதாரணத்துக்கு ஒரே ஒரு சூரியன் போதும். அடுத்ததாக சனி பகவானுடைய கோச்சாரம் எடுத்துக்கலாம். சனி பகவான் என்னைக்கு மீனத்துல போயிட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கர்மா, நம்ம எல்லாத்தோடைய கர்மா பொதுவா மேசராசி நேயர்கள் ஏழரை சனி சரியில்லை, மீனராசிக்கு ஜென்ம சனி சரியில்லை, இந்த அஷ்டம சனி கண்ட சனி, இப்ப பன்னெண்டு ராசிக்காரர் பல கோடி பேர் இருக்கிறோம், எல்லாத்துக்குமே அப்படியே சொல்றோம். இப்ப நம்ம நாட்டின் பிரதமர் வந்து ஏழரை சனியில தான் பிரதமர் ஆனாரு. அப்ப அவருக்கு நாம கிட்ட ஜாதகம் பார்த்தா ஏழரை சனி வந்துருச்சு நீ நிக்காதன்னு சொல்லியிருப்போமா? அப்படி இல்லை. கர்மா ஏழரை சனியே இருக்குது. இப்ப மீனத்துல சந்திரன் இருக்குது, ஜென்ம சனின்னு நினைச்சுக்கோங்க. ஜென்ம சனி சந்திரன் மேல சனி பகவான் போகுது. அப்ப என்னன்னா சந்திரன் நம்ம மனசு, நம்ம தாய். அப்ப அது மேல சனி பகவான் கர்மா போகும்போது தாயின்னு எடுத்துக்கிட்டா தாய்க்கு கால்வலி பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கோம். சந்திரன்னா மனசு தொழில போராடு, அதை மாத்தலாமா இதை மாத்தலாமா அப்படிங்கணும். அந்த சந்திரனோட பகை கிரகம் ராகுவோ கேதுவோ சேர்ந்து நெருங்கி இருந்து பகை கிரகம் சேர்ந்து இருந்துச்சுன்னா அப்பதான் ஏழரை சனி கடுமையான பாதிப்பு கொடுத்து அவர் தீமை கொடுக்கும். அதே சந்திரங்கிற மாற்றம் சந்திரன் ஒரு குறைந்த ஒரு பத்து பாகையில் இருக்குது, ஒரு குறைந்த பாகையில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை தொற்றுச்சு இப்போ சந்திர சனி பகவான் மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலில் மாற்றம் பண்ணுவாங்க. அதுலேயே சுக்கிரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சந்திரனுக்கு அடுத்த பாகையில் இல்லை அதிக பாகையில் சுக்கிரங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாற்றம் முன்னேற்றமாக மாறிவிடும். அது ஏழரை சனி சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அப்போ தொழிலை மாற்றுவான், அவன் பிரபலமாக நல்லா செல்வம் செல்வாக்கோட சுக்கரங்கிற தன்மையோட பிழைப்பாரு. புரியுதுங்களா? அப்போ சனி பகவானுக்கு நட்பு கிரகத்து மேலே அந்த சனி பகவான் போனால் நன்மையான கர்மாவும், சனி பகவான் தன் பகை கிரகத்து மேலே போனால் போராட்டமான கர்மாவும் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் மீனத்தில் இருக்குது, பங்குனி மாசத்துல பிறந்தவங்களுக்கு. இப்போ லக்கணம் எதுவும் வேண்டாம், சூரியன் மேலே சனி போகுது. இதை எப்படி எடுத்துக்கின்னா, ஒரு நடுத்தர வயசுல ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறவர், இந்த வேலைக்கு போகிற இடத்துல நிர்வாகி அப்படின்னு சொல்லக்கூடிய மேனேஜர் முதலாளியால் நெருக்கடி கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த பையன் தன் கர்மாவை, அதாவது அங்கே பித்தலாட்டம் இல்லாத தொழிலில் நேர்மையாக செஞ்சானா பொழுதுக்கும் அந்த மேனேஜரை முதலாளியோ அவனுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருப்பாங்க. கொடுத்துட்டு இருந்தா அந்த மேனேஜர் முதலாளிக்கு கால் பிரச்சனை வந்து முடக்கடி போட்டு அவரை முடக்கம் போட்டுரும். இதே அந்த போராட்டத்திலேயே நெருக்கடியோட சமாளிச்சுட்டு வந்தாரா அவருக்கு ப்ரொமோஷன் தர்ற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு சேர்ந்து வந்துடும். இதான் சூரிய மேலே சனி போனால் இந்த பாயிண்ட் எடுத்துக்கணும். அதே மாதிரி வேலையில் முதலாளி சரியில்லை, என் மேனேஜர் சரியில்லைன்னு சொல்கிறவங்க தான் வருவாங்க. அப்போ அந்த டைமில் தொழிலை விட்டு நின்னா மறுபடியும் எங்கே போனாலும் இதே தான் நடக்கும். கொஞ்சம் அனுசரித்து உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லுங்க. அது மாதிரி செஞ்சு அவனை நெருக்கடி கொடுத்தவங்களுக்கு அந்த கால் சம்மந்தமான பிரச்சனையை கொடுத்துருக்குது. இதுதான் சனி பகவானுக்கு கோச்சாரத்தை பார்க்கறது நாடியில். அதே மாதிரி ராகு பகவான் இன்னைக்கு மேற்கு ராசி வீட்டில் போகுது. அதே கும்பத்தில், கும்பம் தானே மேற்கு ராசி வீடு, அந்த கும்பத்தில் சூரியன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது மேலே ராகு போகுதுன்னா தந்தை, சூரியனா உயிருள்ள காரத்துவத்தில் தந்தை, தலைமகன், மாமனார், இந்த காரத்துவத்தில் எதை கேட்குறாங்களோ, எங்கள் அப்பாவுக்கு எப்படிக்குது, இல்லை என் பையனுக்கு எப்படிக்குதுன்னு யார் எதை கேட்குறாங்களோ அப்போ ராகு கோச்சார் ராகு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சூரியனை நெருங்க நெருங்க அவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கிய பிரச்சனை கொடுக்கும். அவங்க ஜனன ஜாதக ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும். புரியுங்களா? அதே சூரியன் மேல் ராகு போகும்போது இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு அப்படின்னா என்ன தெரியுங்களா? பாம்பு. இப்போ இந்த பாம்பு இந்த இடத்துல வந்தால் நம்ம கம்மன் இருப்போமா? பயந்துட்டு எந்திரிச்சுக்கிறோமில்ல. அப்போ ராகுங்கிறது நாம் நாம் பிறந்த இடத்துல வாழும்போது அந்த ராகு வந்து பாதிக்குது. அப்போ வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி இடத்துல இல்லை இந்த ஜாதகர் சார்ந்த இடத்த விட்டு விலகி இருக்கும்போது பொருளாதார ரீதியாக நன்மை கொடுத்துருது, ஆயுள் ஆரோக்கிய பாதிப்பு கொடுக்கறதில்ல. ராகுவை பொறுத்தவரைக்கும் எந்த கிரகத்து மேல் போதோ அந்த கார கிரகம் தான் வசிக்கும் பகுதி விட்டு வெளியில் ஏறி ஜீவனம் பண்ணும்போது நன்மையும், தான் வசிக்கும் பகுதியில் இருக்கும்போது நெருக்கடி கஷ்டத்தை ஆயுள் ஆரோக்கிய பிரச்சனைத்தையும் கொடுக்குது. புரியுதுங்களா? அடுத்தது கேது பகவான் இன்னைக்கு சிம்மத்தில் போயிட்டு இருக்குது.
அதுல சூரிய பகவான் இருக்கிறாரு. அந்த சூரிய பகவானுடைய பாகைய அந்த கேது நெருங்க நெருங்க சூரியன் கார்த்தவத்துக்கு முடக்கத்தை கொடுக்குது. ஆனா ஒண்ணு, கேதுன்னா ஞானக்காரகன், ஞானக்காரகன். அந்த ஞானக்காரகன் அந்த சூரியன் சார்ந்த ஞானத்தை போதிச்சு கொடுத்துட்டு இருக்குது. அப்ப இன்னொரு விஷயம் சொல்றேன், இதுக்கு உயிருள்ள கார்த்தவம் மகன், என் பையன் இப்பதான் எல்லா படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டான், லோன் லோன் வாங்கி அந்த பையனுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தா சூரியன் மேல கேது போனா அந்த பையன் தனியா போராடி தன் ஞானத்தை கத்துக்கணும், சுயமா சுயமா போராடணும் அப்படின்னு அங்க ஜாதகம் சொல்லுது. அந்த பையனுக்காக கடன் வாங்கி கொடுத்து தொழில் வச்சு கொடுத்தா கடனாளி ஆகி இன்னமும் கஷ்டப்பட போறான் அப்படிங்கிறது அந்த கேது சொல்லும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப என்னுடைய என்னுடைய நண்பர் ரவிச்சந்திரன் ஐயா என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. ஐயா கொஞ்சம் வேகமா பேச, எனக்கு காது ஒரு பக்கம் காது என்னன்னு தெரியல கேட்கலன்னாரு. அப்ப நான் என்ன பேசுறேன்னா, காதுக்கு என்ன கிரகம் ரவிச்சந்திரன் தெரியுமில்ல உனக்கு, புதன் அப்படின்னாரு. புதனுக்கு புதன் மேல கேது போதா, புதனுக்கு திரிகோணத்துல கேது போதான்னு பாருங்க அப்படின்னு கேட்டேன். ஐயா எனக்கு தனுசுல புதன் தான் அப்படின்னாரு ரவி. அப்ப நான் வந்துட்டு கேது வந்து புதன் கேது புதனுக்கு கேது திரிகோணத்துல போனா காது சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்குது அப்படின்னேன். ஏன் அந்த அது ஒண்ணுதான் சொல்லணுமா? அப்ப அந்த காதுல என்ன மாதிரி பிரச்சனை, அப்ப வெப்ப ராசி வீட்டுல கேது போயிருக்குது, அங்க கொப்பளம் கட்டி மாரி வந்திருக்குதான்னு கேட்டேன். ஆமாங்க, எழுச்சி மாரி ஒண்ணு வந்திருக்குதுங்க அப்படிங்கிறாரு. இந்த புதன் மேல கேது போது மட்டும் ஜாமீன், கையெழுத்து, நண்பருக்கு உதவி செய்தல், இது போன்ற செயல்கள் ஈடுபடும் போது ஜாதகர் ரொம்ப கஷ்டத்துல மாட்டிக்கிறாரு. புதன் மேல கேது போனா நம்ம ஜோதிடர்களுக்கு நல்ல அறிவுங்கிற, புதன் மேல கேது போனா ஞானங்கிற நல்ல, அதாவது ஜோதிட தேடல் உள்ளவங்களுக்கு அற்புதமான ஞானம் கிடைக்கும் காலமா அமையுது. இது மாதிரி நாடியில மட்டும் கோச்சார குரு வச்சுட்டு அந்த ஜீவன் என்ன அனுபவிக்குது, கர்மா என்ன அனுபவிக்குது, ராகு இது பிளானெட்டு எது மேல போனா என்ன பாயிண்ட், இதை மாதிரி எளிமையான பாயிண்ட் வந்து பிரிகணதி நாடியில ஒளிஞ்சிருக்குது. இதை முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி அற்புதமான வித்தைகளை கற்றுக்கிட்டா இன்னமும் சிறப்பாக பலன் சொல்லலாம். எத்தனை முறை பார்த்தாலும் பராசர முறை இல்லாத மற்ற எந்த முறையிலையும் ஜெயிக்க முடியாது. இன்னும் பராசர முறையில் எங்கள் மணியையா வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா லக்கணம் ரெண்டாம் இடம்ட்டா யார்ப்பா சொன்னவன் எந்திரி அப்படிம்பாரு. முதல்ல நீ கிளம்பிக்க, டீ வாங்கி கொடுக்குற, மத்தியானம் வாங்கிட்டு சாப்பிட்டு போயிருப்பாரு. பல வருஷம் லக்கணத்தை தொடாம கிரக சேர்க்கை மேல கிரகத்தை போகிற பயிற்சி எடுத்துட்டு அதுக்கு அடுத்து இப்போ லக்கணத்தை தொடுன்னு துல்லியமா அந்த பாயிண்ட் எடுத்து சொல்லி கொடுத்தா இருக்கிற அந்த லக்கணத்தை தொடும்போது என்ன பாயிண்ட் இது, இப்போ இதை பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நாடியை பொறுத்த வரைக்கும் மூன்றே மூன்று வருட கிரகத்தை வச்சு எளிமையாக பலன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு எனக்கு வாய்ப்பு கொடுத்த குபேர அரச கட்டளைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் சொற்பொழிவை நிறைவு செய்கிறேன். வணக்கம். செல் நம்பர் சொல்லலாமா? எடப்பாடியிலிருந்து வருகிறேன். என்னுடைய செல் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு எழுவத்தொம்போது எட்டு முந்நூறுங்கிற நம்பர் தான் என்னுடைய நம்பரு. என்னை தொடர்பு கொள்ளணும்னா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். வணக்கம்.
நன்றி ஐயா. யதார்த்தமாகவும் நகைச்சுவையாகவும் நாடி ஜோதிடம் குறித்து பல கருத்துக்களை நம்மிடையே எடுத்து சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு நமது குபேர கலச அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. குபேர கலச அறக்கட்டளையின் நிறுவனர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்ய வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.